இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பல வரலாற்று திருப்பங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த முறை வெறும் இருபத்தைந்து வயதேயான இளைஞர்கள் சிலர் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மற்றொரு பக்கம் பல கட்சிகள் இளைஞர்களுக்கு இந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் கூட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களாக இளைஞர்களை முன்னிறுத்துவதை பல காலமாக செய்து வருகிறது. ஆனால் முற்போக்கு இயக்கமாக அறியப்படும் திமுகவில் மட்டும் ஏன் இளைஞர்களுக்கு அதிகம் வாய்ப்பளிக்கப்படுவதில்லை? உண்மையில் நாம் தமிழர் கட்சியிடமிருந்து திமுக பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா? சற்று விரிவாக பார்க்கலாம். பாஜகவின் இரும்பு கோட்டை என்று அழைக்கப்படும் உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி பெற்றுள்ள வெற்றி நாடு முழுவதும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் akilesh yadav இந்த தேர்தலில் மற்றொரு புரட்சியை அமைதியான முறையில் செய்து காட்டியுள்ளார். ஆம், பாஜகவை வீழ்த்த இளம் வேட்பாளர்கள் பலரை அவர் களமிறக்கினார். அதிலும் குறிப்பாக இருபத்தைந்து வயதான புஷ்பேந்திர சரோஜும் இருபத்தி ஏழு வயதான பிரியங்கா ஜர்கிகோலியும் பாஜக வேட்பாளர்களை வீழ்த்தி இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று பீகாரில் லோக் ஜனசக்தி கட்சியை சேர்ந்த இருபத்தைந்து வயதான ஷாம்பவி சாவித்ரியும் இளம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ராஜஸ்தான் பரத்பூர் தொகுதியில் இருபத்தைந்து வயதே ஆகும் காங்கிரஸ் வேட்பாளர் சஞ்சனா ஜாதவ் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இளம் தலைமுறையினருக்கு பல கட்சிகள் வாய்ப்பளிப்பது அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு தொடக்கம் என அரசியல் ஆய்வாளர்கள் பாராட்டுகின்றனர். ஆனால் இந்த இளம் எம்பிக்களில் சஞ்சனா ஜாதவை தவிர்த்து மற்ற அனைவரின் தந்தைகளும் அமைச்சர்கள் அல்லது கட்சியின் முக்கிய பிரமுகர்கள். எனவே அரசியல் கட்சி பிரமுகர்களின் வாரிசுகளுக்கு தான் வாய்ப்புகளும் இளம் வயதில் வழங்கப்படுகின்றன என்பதும் மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அதே சமயம் எந்த பின்னணியும் இன்றி காவல்துறையில் சாதாரண காவலராக பணிபுரியும் கணவரின் ஆதரவோடு களமிறங்கி வெற்றி பெற்ற சஞ்சனா ஜாதவ் போன்றவர்கள் நம்பிக்கை அளிப்பதையும் மறந்துவிட முடியாது. வெற்றி பெற்றவர்கள் மட்டுமில்லாமல் இந்த முறை இளைஞர்கள் பலரும் இளம் வேட்பாளராக களமிறங்கினர். சில அரசியல் கட்சிகள் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்தன. முக்கியமாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி இளைஞர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. இதில் இருபத்தைந்து வயது முதல் முப்பது வயதுடைய ஐந்து வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சி களமிறக்கியது. மேலும் முப்பது வயது முதல் நாற்பது வயதுள்ள பத்து வேட்பாளர்களும் போட்டியிட்டனர். அதேபோல அதிமுகவும் இந்த முறை இளைஞர்கள் சிலருக்கு வாய்ப்பளித்திருக்கிறது. இதேவேளை முற்போக்கு இயக்கமாக தன்னை முன்னிறுத்திக் கொள்ளும் திமுக தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இருபத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது. இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளில் களம் கண்ட வேட்பாளர்கள் யாருமே இளைஞர்கள் இல்லை. குறைந்தபட்ச வயதாக நாற்பது வயது வேட்பாளரும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு வயதுடைய வேட்பாளரும் களமிறங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே திமுக இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் மூத்த தலைவர்களுக்கே முன்னுரிமை கொடுப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இந்நிலையில் தேர்தல்களில் இளைஞர்களை முன்னிறுத்தும் போக்கை திமுக தொடங்க வேண்டும் எனவும் இதை நாம் தமிழர் கட்சியிடமிருந்து திமுக கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பலர் சமூக வலைதளங்களில் பேசி வருகின்றனர். ஆனால் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் அரசியல் அனுபவம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என கட்சிகள் விரும்புவதால் பெரும்பாலும் மக்களவைத் தேர்தல்களில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் திமுக போன்ற சமூக நீதி பேசும் பிரதான கட்சிகள் வேட்பாளர்கள் தேர்விலும் சமத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.